ரொம்ப நாள் ஆச்சு நம்ம கனெக்ட் ஆகி. நீங்க வருவீங்களா வரமாட்டீங்களா அப்படின்றது தெரியாது. இது நம்மளோட நேரம் அப்படின்றதுனால நான் வந்து இப்போ லைவ் வந்து வந்திருக்கிறேன். யாருமே இல்லாம தனியா பேச விட்டுருவீங்களா? இது நம்மளோட ஷாப்ல நம்ம சாரி சேல் பண்றோம் இல்லையா? நம்ம சாரியில நான் எடுத்து ஒண்ணு வியர் பண்ணியிருக்கிறேன். இன்னைக்கு தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லி சாரியில வந்திருக்கிறேன். எப்படி இருக்கு என்னோட காஸ்டியூம் அப்படின்றதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஹாய், எப்படி இருக்கிறீங்கம்மா? ராஜேஸ்வரி கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க. என்னோட சவுண்ட் உங்களுக்கு கேக்குதா? யார் யாரெல்லாம் நம்ம கூட பேசணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்க வந்து லைவ்ல கனெக்ட் ஆனீங்க, ஏதாச்சும் ஹாய் அந்த மாதிரி மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா தான் நம்ம சேனலுக்காக எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். நான் நல்லா இருக்கிறேன். 1 வீக்கா வந்து ஃபீவர், அதனால தான் வீடியோஸ் வந்து ரெகுலரா கொடுக்க முடியல. அது மட்டும் இல்லாம என்னோட மைக்குமே இல்லாம போயிடுச்சுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதனால என்னால வந்து கண்டினியூவா வீடியோஸ் வந்து போட முடியல. ஒருத்தங்களுக்கு மைக் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்றது வீடியோஸ் போடுறவங்களுக்கு வந்து தெரியும். என்னோட வாய்ஸ் என்னோட போன்ல வந்து ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். இருந்தாலுமேவும் நான் கொடுக்குற விஷயம், நானே எப்பவாச்சும் தான் வீடியோஸ் வந்து கொடுக்குறேன். அப்படி கொடுக்கும்போது அந்த விஷயங்கள் உங்களுக்கு கரெக்டா போய் சேரணும் அப்படின்றதுனால மட்டும்தான் நான் வந்து வீடியோஸ் வந்து கொடுக்க முடியல. லாஸ்ட் 1 வீக்கா, 1 வீக்குன்னு சொல்ல 1 மந்த் கூட ஆயிருக்கும். ஏன்னா ஒவ்வொரு வாரமும் ஒரு ஒரு வீடியோஸ் தான் நம்ம கொடுத்துருக்குறோம். நாங்க இப்போ திருப்பதியில இருக்கிறோம். Native Rajapalayam. Next week native வேற போக வேண்டியது இருக்கு. ஊர்ல வந்து திருவிழா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனி ஊர்ல நடக்கிற விளாக்ஸையுமேவும் நான் உங்க கூட வந்து ஷேர் பண்றேன். எல்லாருக்குமேவும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நான் இல்லாத இந்த நாட்கள்ல எப்படி சேமிப்பு பண்ணீங்க அப்படின்னு கேக்குறதுக்காக தான் இன்னைக்கு நான் வந்து இந்த லைவ்லயே வந்திருக்கிறேன். First hi Preethi creation, hi Sureshkumar hi சொல்லியிருக்கிறீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி லைவ்ல கனெக்ட் ஆகுறதுக்கு.
என்ன ஒர்க் பண்றீங்கன்னு கேட்டிருக்கிறீங்க. நீங்க நம்மளோட சேனலை ரெகுலரா பாக்குறவங்களா அப்படின்றதுனா உங்களுக்கு வந்து நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்றது தெரியும். இவ்வளவு நாளா homemaker ஆ தான் இருந்தேன். நிறைய ஃபினான்ஷியல் முடிவுகள் எல்லாமேவும் டக்கு டக்குன்னு எடுக்க வேண்டிய அந்த சுச்சுவேஷனுமே உருவாயிருச்சு, எடுத்தாச்சு. இந்த மாசத்துல இருந்து நான் ஒர்க்கு போக ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்னோட பிஸ்னஸ் அப்போ விட்டுட்டீங்களா அப்படின்னு கேட்டா அதையுமே விடலை. எப்படி நம்மளோட சைட் பை சைடு வந்து அதையுமே நம்ம வந்து பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இது நம்மளோட சாரி பிஸ்னஸ்ல இருந்து நான் வேர் பண்ணியிருக்கிற சாரி தான். நீங்க ஆஃபீஸ் கோயிங் பீப்புள்ஸா இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான சாரீஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். எனக்குமே இன்னைக்கு எனக்கு சாரி கட்டுறதுன்னா சுத்தமா பிடிக்காது. ஆனா இப்போ சாரி கட்டுனது எனக்கு அவ்வளோ நல்லா இருக்கு. பாத்தீங்களா எவ்வளோ நல்லா சாஃப்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஹிட் ஐட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். நிறைய பீசஸ் வந்து இந்த ஐட்டம்ல வந்து நம்ம சேல் பண்ணியிருக்கிறோம். ட்ரூ gold சேனல் ஹாய் சொல்லியிருக்கிறீங்க. ஹாய் எல்லாருக்குமேவும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Thank you. நீங்க நம்மளோட சேனல்ல நியூ சப்ஸ்கிரைபரா ஜாயின் பண்ணதுக்கு. லைவ் பார்த்துட்டு இருக்கிறவங்க எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கும். இப்போ நான் என்ன ஒர்க்குக்கு போயிட்டு இருக்கிறேன் அப்படின்னா அக்கௌண்டன்ட்டா தான் ஒர்க்குக்கு வந்து நான் போய்கிட்டு இருக்கிறேன். நீங்க பக்கத்துல லைக் பட்டன் இருக்கும் இல்லையா, அதை லைக் பண்ணீங்க அப்படின்னா நம்ம சேனலை பாக்குற ரெகுலர் வியூவர்ஸ்க்கு வந்து நம்ம வந்து இன்னைக்கு இப்போ லைவ் போட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி போகும். அவங்களும் நம்மளோட லைவ்ல வந்து கனெக்ட் ஆவாங்க. மீனாட்சி முருகன் ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? ரெகுலர்ஸா வந்து நம்ம நாளைக்குல இருந்து வீடியோஸை வந்து திரும்பி கண்டினியூ பண்ண ஆரம்பிக்கலாம். நான் வந்து சொன்ன மாதிரி தான், இது அது அப்படின்னு சொல்லிட்டு வேண்டாம். ஏன்னா அப்படி நினைக்கிறதுனால மட்டும்தான் நம்ம சேனல் வந்து க்ரோத் ஆகலையோ அப்படின்ற ஒரு தாட்டுமே எனக்குள்ள நிறைய நாள் வந்து இருந்துகிட்டே இருக்குது. இதை தான் போகணும், இதை தான் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி எனக்கு நானே ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுக்கிறதுனால மட்டும்தான் என்னால வந்து நிறைய வீடியோஸ் வந்து எடுத்துக்கிட்டு வர முடியல. முடியலன்னு சொல்றதை விட உங்க கூட எப்பவுமே கனெக்டிவ்ல இருக்க முடியல. மணி சேவிங்ஸ் மணி சேவிங்ஸ்னு அதை பத்தியே நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு vlog நான் போட்டேன் அப்படின்னா நீங்க எந்த அளவு வந்து அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவீங்க, எடுத்துக்குவீங்களா எடுத்துக்க மாட்டீங்களா அப்படின்றது எனக்கு ரொம்ப என்ன பண்றதுன்றது அந்த சுச்சுவேஷன் தான். இப்போ ஓகே, நம்ம வந்து எல்லாமுமா மிங்கிள் ஆக ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரே சேனல் வச்சு அந்த சேனல்ல நம்ம எந்த அளவுக்கு க்ரோத் பண்ணி எடுத்துட்டு போக முடியுமோ அதை வந்து நம்ம பார்க்கலாம்.
எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா நானும் சப்ஸ்கிரைப் பண்றேன் அப்படின்ற மாதிரி கேக்குறீங்க. ஒரு விஷயம் புதுசா யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிற எல்லாத்துக்குமே நான் ஷேர் பண்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நான் பண்ணா நீங்க பண்ணுங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு உங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும்தான் கிடைக்கும். வியூஸ் வந்து போகவே போகாது. உங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் கிடைக்கிறதுனால எந்த ஒரு பிரயோஜனமுமே கிடையவே கிடையாது. உங்களுக்கு எப்போ வந்து வியூஸ் போக ஆரம்பிக்குதோ அப்ப இருந்து மட்டும்தான் உங்களுக்கான ஏர்னிங்ஸ்னு ஒண்ணு நீங்க பார்க்க ஆரம்பிக்க முடியும். நானும் சேனல் ஆரம்பிச்சு 3 வருஷம் ஆச்சு. எனக்கான ஏர்னிங்ஸ் எப்போ என்கிட்ட வந்து சேர்ந்துச்சுன்னு தெரியுமா? இப்போ வரைக்கும் நான் எவ்வளோ இந்த யூடியூப் சேனல்ல மட்டும் ஏர்னிங்ஸ் எடுத்திருக்கிறேன்றது தெரியுமா? பெரிய அளவுல சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. ஆனா வீட்ல இருந்து என்னோட குழந்தைங்களை பார்த்துக்கிட்டு எனக்கு இது போதுமானதா இருக்கு. அப்பப்ப வந்தாலும் நானும் ஏதோ ஒரு சின்ன சம்பாத்தியம் நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு எனக்கு ஒரு பெரிய சந்தோஷமேவும் இருக்குது. வேற ஏதாச்சும் நான் என்கிட்ட கொஸ்டின்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கேளுங்க. இல்ல நம்மளோட அப்கமிங் வீடியோஸ் வந்து என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றத கூட கமெண்ட்ல வந்து மென்ஷன் பண்ணுங்க. சூப்பர், நீங்களும் மானிடைசேஷன் பண்ணிட்டீங்கன்னு சொல்லியிருக்கிறீங்க. ஓகே, உங்க சேனல்ல என்ன மாதிரியான கண்டென்ட் ஷேர் பண்றீங்கன்னு சொல்லுங்க. இங்கேயே உங்களோட சேனலை பத்தி எப்படி உங்களோட கண்டென்ட் இருக்கு அப்படின்னு நானும் என்னோட சப்ஸ்கிரைபர்ஸும் தெரிஞ்சுக்கிறோம். Thank you. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ நம்ம ஏதாச்சும் ஒரு டாபிக் எடுத்து இப்போ இந்த நேரத்துல பேசணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா கமெண்ட்ல வந்து மென்ஷன் பண்ணுங்க. இப்போ நம்ம அந்த டாபிக்கை வந்து பேசிட்டு நம்ம லைவை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இவ்வளோ நாள் வீடியோஸ் வந்து போடல, இப்போ ஏதாச்சும் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணணும், இனிமேல் வந்து நம்ம கண்டினியூவா வீடியோஸ் போட போறோம் அப்படின்றத சொல்றதுக்காக மட்டும்தான் இன்னைக்கு நான் வந்து லைவுக்கு வந்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு தமிழ் புத்தாண்டு வேற இல்லையா? உங்க எல்லாருக்குமேவும் விஷ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான். என்னால ரம்ஜானுக்கு விஷ் பண்ண முடியல, தெலுங்கு நியூ இயர்க்கு விஷ் பண்ண முடியல. அதுவே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா அந்த டயத்துல எனக்கு ரொம்ப ஃபீவர், த்ரோட் இன்ஃபெக்ஷன், பேசக்கூட முடியல. அதனால தான் என்னால வந்து வீடியோஸ் கொடுக்க முடியல. எல்லா குப்பையும் இருக்கும் ஒரு எட்டி பார்த்து தெரிவது சிறப்பு. இது என்ன விடுகதை சொல்லியிருக்கிறீங்களா? இல்ல நாங்க இப்ப திருப்பதியில இருக்கிறோம். இது நம்மளோட ரெகுலர் வியூவர்ஸ் எல்லாத்துக்குமேவும் தெரியும். என்னோட நேட்டிவ் வந்து ராஜபாளையம். கரிசல் தமிழன் ஹாய் சொல்லியிருக்கிறீங்க. ஹாய். சூப்பர், நீங்களும் ராஜபாளையம் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் இது யூடியூப் ஸ்டார்ட் ஆன டயத்துலலாம் அந்த மாதிரி இப்போ நம்மள மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் சேனல் வச்சு அதுக்கு வியூஸ் வர்றது அப்படின்றது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருந்துச்சு. கஷ்டமான விஷயம்னா அதெல்லாம் என்னன்னு கூட நம்மளுக்கெல்லாம் தெரியாது. இப்போ நிறைய பேர் வந்து சேனல் ஆரம்பிச்சு எந்த அளவு ஷார்ட்ஸ் வந்ததுக்கு அப்புறமா நிறைய பேர் க்ரோத் ஆகவும் ஆரம்பிச்சிருக்கிறோம். நான் நல்லா இருக்கிறேன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இது வாழ்த்துற மாதிரி எனக்கு தெரியல, கலாய்க்கிற மாதிரி இருக்கு.
நம்மளோட லைவை முடிச்சுக்கலாமா? நிறைய பேருக்கு வந்து லைவ் வர்றது வந்து இன்ஃபார்ம் பண்ணல அப்படின்றதுனால நிறைய பேர் வரல அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க ஃபுல் டைம் யூடியூபரான்னு கேட்டிருக்கீங்க. நான் ஃபுல் டைம் homemaker, அதுக்கப்புறம் தான் யூடியூபர். ஏன்னா தெரியும் எல்லா பெண்களுக்குமேவும் வீட்டுல எவ்வளவுக்கான வேலை இருக்கும் அப்படின்னு சொல்லி. அதுவும் எனக்கு வந்து 2 பேரு சின்ன பசங்க, அவங்கள மேனேஜ் பண்ணிக்கிட்டு பேலன்ஸ் இருக்கிற நேரத்துல மட்டும்தான் என்னால யூடியூப் வந்து பார்க்க முடியும். இதுல நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன பிரச்சனை, உடம்பு சரியில்லை அப்படின்னா கூட நம்மளால வீடியோஸ் வந்து எடுத்துட்டு போகவே முடியாது. ஊர்ல இருக்கிறது வேற, ஊரை விட்டுட்டு வெளியில வந்து இருக்கிறது வேற. ஊர்ல இருந்தோம் அப்படின்னா ரிலேஷன் இருப்பாங்க, சொந்தக்காரங்க இருப்பாங்க. அவங்க நம்மளால முடியாட்டியும் நம்மளையும் பார்த்துக்குவாங்க, நம்ம குழந்தைங்களையும் பார்த்துக்குவாங்க. ஆனா ஊரை விட்டு வெளியில வந்து இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் அது வந்து எவ்வளவு பெரிய கஷ்டம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா நம்ம மட்டும்தான், நம்ம தான் நம்ம எல்லா விஷயங்களையுமே பார்த்துக்கணும். இதுல நம்மளோட வேலைகளை வந்து பிரேக் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு ஆப்ஷனே கிடையவே கிடையாது. வேலையா நம்மளோட குழந்தைங்களா நம்மளோட வீடா வரும்போது எதை நம்ம பிரேக் பண்ணுவோம்? எல்லாருக்குமே இருக்கிற ஒரே ஆப்ஷன் நம்மளோட வேலை 2-3 நாள் தள்ளி வச்சாலும் பரவாயில்ல, இப்போதைக்கு என்ன நம்மளுக்கு தேவையோ அதை மட்டும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி மட்டும்தான் நம்ம யோசிப்போம். ஒரு பெண்ணாக இருந்து ஃபேக் ஐடி பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. எனக்கு இப்போ வரைக்கும் மேக்சிமம் வந்து ஃபேக் ஐடியில இருந்து எந்த ஒரு கமெண்ட்டுமே வந்தது கிடையாது. ஏன்னா என்னோட சேனல்ல நான் என்ன பண்றேன் அப்படின்றது எனக்கு தெரியும். என்ன பாக்குற ஒவ்வொருத்தவங்களுக்குமேவும் தெரியும். நான் தப்பான எந்த ஒரு விஷயத்தையும் யார்கிட்டயும் ஷேர் பண்றது கிடையாது. இதுதான் முடியும் அப்படின்னு தான் நான் இப்போ வரைக்கும் எல்லாருக்குமே சொல்லியிருக்கேனே ஒழிய, முடியாத ஒரு விஷயத்த இதெல்லாம் உங்களால பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி யாருக்கிட்டையும் போய் நான் வந்து திணிக்கல. அதனால எனக்கு ஃபேக் ஐடிட்ட இருந்து எந்த விதமான கமெண்ட்ஸும் இப்போ வரைக்கும் வந்தது கிடையாது. எந்த விதமான நெகட்டிவ் கமெண்ட்ஸும் எனக்கு இப்போ வரைக்கும் வந்ததே கிடையாது. அப்படியே வந்தாலும் என்னை விட எனக்கு முன்னாடியேவும் ரிப்ளை பண்றதுக்கு என்னோட சப்ஸ்கிரைபர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் அவங்க எல்லாரையுமேவும் என்னோட உறவுகளா மட்டும்தான் பாக்குறேன். இதுதான் ஒரு பெரிய ரீசனா கூட நான் பாக்குறேன். ஊர்ல திருவிழா நடந்துட்டு இருக்கிறதுனால வரலாம் அப்படின்னு இருக்கிறேன். நீங்க ஊர்ல இருக்கிறதுனால என்ன திருவிழா நடந்துட்டு இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க, பார்க்கலாம். Thank you.
நான் உங்களோட சேனலை விசிட் பண்ணி பார்த்துட்டு எனக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்றேன். True gold channel. கொடைன்னு போட்டிருக்கிறீங்க. இன்னைக்கு நடக்கிறது கொடை. நான் இனிமே நடக்க போறதை கேட்கிறேன். உங்க சேனலை தான் சொல்றேன். நான் லைவ் முடிச்சுட்டு செக் பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஓகே, எனக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நான் சப்ஸ்கிரைப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்ட், பூக்குழி திருவிழா தான் எங்களுக்கும் அதுல ஒரு திருவிழா வந்து இருக்குது. அதனால நாங்க வந்து நெக்ஸ்ட் வீக் ஊருக்கு வரதா இருக்கிறோம். பாய். என்ன லைவ்ல வந்து இவ்வளவு கொஸ்டின்ஸ் கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே, மாரியம்மன் கோவில் ஃபெஸ்டிவல் தான் நடக்க போகுது. 10 நாள் திருவிழா. எவ்வளவு நேரம் ஆயிடுச்சு லைவ் போட்டு அப்படின்னு சொல்லி தான் பார்த்துட்டு இருக்கிறேன். இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு புது வருஷம் புதுசா பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி இத்தனை நாள் உங்களோட சேமிப்பை பண்ணல அப்படின்னாலும் இப்ப உங்களோட சேமிப்பு வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்க எல்லாருக்குமேவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சேமிப்பு தான். சேமிப்பு பண்ணோம் அப்படின்னா தான் நம்மளோட எதிர்காலமா இருக்கட்டும், நம்மளோட குழந்தைங்களோட எதிர்காலமா இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்க போகுது அப்படின்னு நினைச்சிட்டு சின்னதா ₹1 எடுத்து வச்சாலும் அதுவும் உங்களோட சேமிப்பு தான் அப்படின்னு நினைச்சிட்டு உங்களோட சேமிப்பை இன்னைக்குல இருந்து தொடங்க ஆரம்பிங்க. இப்போ வரைக்கும் நீங்க பண்ணல அப்படின்னாலும். ஏதாவது தப்பா கேட்டேன்னா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நீங்க தப்பாலாம் கேட்கல, கரெக்டா தான் நீங்களும் கேட்டிருக்கிறீங்க. நானும் நான் என்ன சொல்லணுமோ அதை கரெக்டா தான் சொல்லியிருக்கிறேன். சூப்பர். உங்களோட சேமிப்பு ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்றதுக்கு நம்ம சேனலை வந்து விசிட் பண்ணி பாருங்க. நிறைய சேமிப்புக்கான மெத்தட்ஸ் வந்து இருக்கும். நீங்க ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா உங்களால ஏதோ ஒரு மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணி உங்களோட சேமிப்பை நீங்க சக்சஸ்ஃபுல்லா பண்ண முடியும்.
ஓகே, லைவை முடிச்சுக்கலாம். பாய் எல்லாத்துக்கும்.